கொடுக்கறது மாதிரி வாங்குறது மாதிரி அதுவும் எக்ஸ்ட்ரா வந்து வாங்கி.
அம்மாடி, நல்லா மாடிப்படி மாதிரி கட்டியிருக்காங்க. என்ன மீன் இது?
இல்ல முதலையா
யாரு பிடிச்சது? போட்டு அள்ளுங்க அள்ளுங்க. நீங்க இதை கொஞ்சம் போட்டு. ஏ நானும் வரேன், இருங்கடா, வரேன் வரேன் இரு. ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், அனைவருக்கும் வணக்கம். எல்லாரும் எப்படி இருக்கீங்க? நல்லா இருக்கீங்களா? இன்னைக்கு வந்து புள்ளைக்குட்டிகளுக்கெல்லாம் லீவு, அழைச்சிக்கிட்டு எங்கேயாவது போங்க போங்கமா. நச்சரிச்சமையால் நம்ம ஊருக்கு பக்கத்துல தேனூர்னு ஒரு அழகான ஊர் இருக்கு. அந்த ஊருக்கு தான் வந்தோம். வந்து பார்த்தா இங்க வந்து ஆறு இருக்கு. எனக்கு தெரியாது. சரி வா ஆத்துல குளிக்கணும் அங்கேயே கூப்பிட்டாங்க. ஆனா வந்து பார்த்தா இந்த சைட்ல ஒண்ணு ஓடுது, இதுக்கு எனக்கு பின்னாடியும் முன்னாடி பக்கமும் ரெண்டு ஆறு. அங்க பாருங்களேன், அங்க ஒண்ணு இருக்கா. அதுல ஆனா தண்ணி வந்து அந்த அளவுக்கு வரல, ஓரளவுக்கு தான் ஓடுது. இங்க ஒண்ணு இருக்கு, அதுக்கப்புறம் அப்படியே பாத்தீங்கன்னா அங்க இருக்கு. அந்த சைடு தான் நம்ம நின்னு குளிக்கிற மாதிரி இடம் இருக்கு.
அங்க இருக்கு இந்த இடம்.
அங்கேயும் போய் குளிக்கலாமா?
எல்லாரும் குளிக்கலாம்.
சரி, அங்கேயும் போய் குளிக்கலாம்ல இருக்கு.
இருக்கு. அங்கதான் படிக்கட்டுலாம் இருக்கு.
ஏ கூழுங்க, கூழ இருக்கா தாத்தா?
அவங்க வித்துட்டு வராங்க.
ஆமா ஆமா, நாங்க வந்து டூர் வந்திருக்கோம். கூழ இருக்கா? முடிஞ்சிருச்சா?
வீடுலாம் இப்ப நான் திரும்பி மாதிரி இருக்காது.
ம்.
மோர் வேணா தாரேன்.
இங்க கோயிலுக்கு தானே வராங்க, அதெல்லாம் அங்கே
ஆமா. ஓ, சனிக்கிழமை அன்னைக்கு. சரி சரி சரி.
சனிக்கிழமை இங்க வரமாட்டான், அங்க வரமாட்டான்.
ஆ ஆ ஆ.
சனிக்கிழமை மணிக்கு இங்க நீங்க என்ன வாக்கிங் மாதிரி இங்க வந்து இது எடுத்துக்கிட்டு இருக்கீங்களா?
ஆமா ஆமா ஆமா.
ஒன்றும் சமாளிக்க முடியாது. அந்த நெல்லிக்காய் ஒரு கேட்டு கொடுத்து ஒன்று அதில் போட்டு
இந்தாங்க மோர்.
ஊர் வரவங்களுக்கு அநேகமா இருக்காது.
ம்
ஏதோ ஒரு நாளைக்கு இருந்தாதான், இல்லைன்னா அங்கேயே வேண்டாம். இப்போ 4 பேருக்கு இல்லை. இதுங்க மோட்டா மோரை கொடுத்தோம்.
ம்
முக்கால் சில பேர் கோழி தான் வேணும் விரும்பி வந்து கேட்குங்க.
ம்.
இல்லாட்டி நம்ம என்ன பண்ண முடியும்?
போதும் போதும்.
ம், தண்ணி வேணுமாப்பா?
இல்ல போதும். நல்லா தாகத்துக்கு கொடுத்துட்டாங்க நம்மளுக்கு.
சரி.
கரெக்டா தண்ணி எடுத்துட்டு வந்திருக்கோம். இருந்தாலும் அந்த மோர் இது குடிக்கும் போது நல்லா ஜில்லுன்னு இருந்துச்சு. இது பசங்க என்ன, ஏ நான் புடிச்சிட்டானுங்க இவரு. நாங்க ஆனா வந்து ஆமாடி. இல்ல ஆனா நாங்க வந்து பார்த்தோம், குளிக்கலாம்னு தான் பார்த்தோம். தண்ணி அந்த அளவுக்கு இல்ல, கம்மியா தான் ஓடுது. ஆனா பார்த்தா வெயில்ல பள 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 பளங்குது, மீன் அப்படியே பிறண்டு அடிச்சு ஓடுது. சரி எப்படியாவது ஷாலைகளையாவது அவுத்து புடிச்சிரும் இன்னைக்குன்ட்டு இறங்கியாச்சு. வலையே எடுத்துட்டு வந்துட்டியாடா? எங்க? இங்க பாருங்க, யாரும் மக்கள் எல்லாம் வராத மாதிரிதான் தெரியும். இங்க பாருங்க எத்தனை பேர் நிக்குதுங்கன்ட்டு. எல்லாம் நம்ம பசங்களை சட்டை இல்லாம பாக்கவும் அப்படின்னு தெரியும். இது யாரு இது? இங்க பாருங்க,
காய் கட்டு ஆழமே இல்லை.
அததான் ஆழமே இல்ல. மீன் இருக்கா? சுத்தமா ஆழமே கிடையாது. பாருங்க குட்டிமா நிக்குது பாருங்க. ஆனா மீன் நிறைய மேயுது. கிடைக்குதா? அப்ப கிடைக்குதா? அந்தாண்ட போமா? அந்தாண்ட போலாம்.
இங்க பாரு.
அம்மாடி, இது நல்லா மாடிப்படி மாதிரி கட்டியிருக்காங்கங்க. இதுலதானே தண்ணி திறந்து விடுவாங்க. இதுலதான் வந்து ஆறுக்கெல்லாம் தண்ணி திறந்து விடுவாங்க, தேவையான தண்ணி அதெல்லாம். ஏய் பார்த்து ஓட்டையா இருக்கு. இது இருக்கு பாருங்க, இதுதான் வந்து தண்ணி திறந்து விடுவாங்க. இது எப்படி ஆனா அந்த இந்த போதுல இது பேர் என்ன சொல்லுவாங்க?
செட்ரோஸ்.
செட்ரோஸ். செட்ரோஸ் என்ன ரோஸோ தெரியல, பட்ரோஸா இருக்கு.
சட்ரோஸ் சட்ரோஸ்.
சட்ரோஸ்.
எத்தனை இது பத்தி இல்லையா?
இந்த பாருங்க, நீட்டா எப்படி ஒரு 15 இருக்கும், நிறைய இருக்கு.
இது
இதுலதான் தண்ணி நம்மளுக்கு இதோ பாருங்களேன், இதுக்கு தேவையான தண்ணி எல்லாம் அப்படியே ஸ்டாப் பண்ணி வச்சுட்டு திறந்து விடும்போது நல்லா ஆறு போல ஓடும், அதிகமா வரா மாதிரி.
இங்க பாரு.
எங்கடா போறீங்க எல்லாம்? என்ன மீன் இது? டேங்க் கிளீனர். ஏடா பெரிய மீன் டேங்க் கிளீனரு. ஏ நான் பிடிக்க மாட்டேன், பயமா இருக்கு.
பாரு.
இது ஒண்ணும் செய்யாதா? முள்ளு மாதிரி குத்துதுங்க, முதல்ல குட்டி மாதிரி இருக்கு. இது டேங்க் கிளீனர் தானா இல்ல முதலையா? யாரு பிடிச்சது?
அந்த ஐயா
ஐயோ, அங்க மீன் பிடிக்கிறாங்க, அவங்க வலையில மாட்டிடுச்சு போல இருக்கு.
இந்தாங்க இது போடுங்க.
இங்க பாருங்க, Tank cleaner. யாரு? ஐயோ, ஏதோ குழம்பு வச்சு சாப்பிடுறதுன்னு நினைச்சிட்டு போல இருக்கு. இது குழம்பு வைக்கிறது இல்ல, இது இது பண்ணும், அதை தூக்கி போட்டுற வேண்டியதான். இங்க பாருங்க ஐயா,
அதுக்கு மேல போட்டுருங்க.
மணியில வச்சிருந்தேன் இது.
நீ வச்சிருந்தியா?
இல்லடா, இந்த குளத்துல வச்சிருந்தில.
இது எங்க போடணும்?
தூக்கி வெயில்ல போடு.
வெயில போடணுமா?
ஆ
அங்கிருந்து தண்ணி வந்தா தானே திறப்பாங்க. அதான் இல்ல, இது என்ன பண்றது?
யார் கையில வச்சுட்டே இருக்க?
இது போடுறதுக்கு தண்ணிக்குள்ளேயே போட்டுறவா?
ஊத்தி பண்றியா? அதெல்லாம் செய்வாங்க.
65யா? ஐயச்சி, பாப்பா 65 போடலாமா?
அது
நீ போட்டுக்கிறியா?
எங்க அண்ணன் திங்க நான் போட்டு தரேன்.
ஐயா நல்லா இல்ல. இது தூக்கி ஏ தண்ணி கூடலயே போட்டுடலாம்.
நாங்க போடுவோம்.
இப்ப ஏன்
தண்ணிக்குள்ள போட்டா இதை திட்டுவாங்க.
இருக்கிற மீனை சாப்பிடும்.
தூக்கி அங்க
திட்டுவாங்களா?
மீன் தின்னுடுமா? மத்த மீன் அப்புறம்
ஒரு மீனை வளர கூடாது. இது
ம்
டேங்க்ல போடணுங்கிறீங்க. அது கிளீன் பண்றதுக்கு.
அது டேங்க சுத்தம் பண்றது, பாசி மட்டும் நிக்கும். இங்க இருக்க மீன் முட்டை எல்லாத்தையும் தின்றது.
அவ்வளவு பெரிய அப்பாட்டு இருக்கிறா.
ஐயோ, இது ஸ்மெல்லு பாரா, நல்லா இருக்கு.
பாக்குறீங்க?
நல்லா இருக்கு.
நல்லா இருக்கு.
தண்ணி ஃபுல்லா வைக்காத, துள்ளி மேல போயிடும்.
துள்ளி இப்படி இப்படி போட்டு புடிச்சுக்கோ.
அப்படி புடிச்சுக்கோ. ஷார்க்கா?
எடுத்துட்டாங்க அத.
என்ன பிடிச்சிங்க?
பாருங்க,
ஒரு வெறும் கெளுத்தி.
ஐயோ,
கெளுத்தியா? ஏதோ கெளுத்தி, ஏதோ பாருங்க எவ்வளவு பெரிய
இதோ பாருங்க,
இதுல ஏன் கொட்டினீங்க?
மீன். ஏன்
இது வேற வலைய பிடிச்சிக்கும்.
அதான் இப்போ பிடிச்சிக்குது.
அவ்வளவுதான்.
நீங்களாம் பிடிச்சது என்ன மீன்?
நாங்கெல்லாம் பிடிச்சது கண்டு வலைய வேற மண்ணள்ளி பிடிச்சி.
இது கையில வேற கொட்டிட்டு அது வந்து இது இது வந்து வேற மீன் தானே இப்போ?
இல்ல உங்க காலெல்லாம் மீன் கடிச்சுதானே என்னமோ சொல்லுவாங்க.
இது வேற.
இது வேற மீன்.
இதுதான் ஷாக்கு ஷாக்கு சொன்னீங்களா?
இதான் ஷார்க்கு. அந்த தூக்கி பல்ல இதுல போட்டாங்கயா.
வருதே, இங்க பாருங்க.
அம்மா போய் வாழை மரம் வேணும்.
வாழைப்பழம் அங்க போயிட்டு எடுத்துக்கலாம் சாமி. முடியல, அந்த இதுல ஆத்துல குதிச்சது வந்து காலெல்லாம் வலிக்குது. அது வேற டமட்டம் வேற அடிச்சோமா, அது என்னன்னா வலிக்குது காலெல்லாம்.
வாக்கா நீச்சல்.
அம்மா அந்த பழம் வேணும்.
என்ன பழம்? இங்கு பழம்.
இங்கு பழம்லாம் இல்ல.
இங்கு பழம் தான் இது.
வாங்க, கார்காரங்க வராங்க, விட்டுருவாங்க வாங்க.
இங்கு பழம் இல்லம்மா, சாப்பிடலாம், நாங்க சாப்பிடுவோம்.
இங்கு பழம் தான் அதுதான் இங்கு பழம். இங்கு பழம் தான். இப்ப இன்னும் எங்க இருக்கு?
இதுல மீன் இருக்கு.
இதுலயா?
போதும் வாங்க போய் கால்.
அதுல பிடிக்கலாமா?
அதான்ப்பா அண்ணன் கேட்போம். மீன்
ஏங்க இதுல இருக்காமே. காவியா நீ ஒரு பக்கம் இறங்கு காவியா.
காவியா நீ புடிச்சுக்க காவியா போய்.
ஏன் அப்பயும் இறங்குவேன் தான் பாப்பா சொல்லுது, பயப்புள்ளது. இழுத்துட்டப்பு. ஏன்னா மூங்கி முள்ளா?
தண்ணி அதிகமா இருப்பா அடிச்சுட்டு வந்ததெல்லாம்.
ஆமா, காவியா வந்து ஆண் பிள்ளையா பெத்திருக்கணும். அங்க ஒரு தாத்தா வலை போட்டுக்கிட்டு இருக்காரு.
ஃபர்ஸ்ட்லாம் இதான் ஒரே வேலையா வச்சுருக்கோம். குளத்தை தண்ணி வாடி
எப்படி இருந்த குட்டையே எப்படி ஆக்கிட்டீங்க தெரியுமா?
10 பேர் மீன் பிடிச்சிருவாங்க.
தெளிவா மீன் தெரிஞ்சுதுமா.
சொல்லிட்டு நீங்க சொல்லாதீங்க.
ஆனா மீனை காணும்னா அதுக்கும் நீங்க ரெண்டு பேரும் தான் காரணம்.
ஏன் கரை இருக்கு சொல்லிட்டு
அவ்வளவு மீன் இருந்துச்சு, இந்நேரம் நாணல்குள்ள போய் பூந்திருக்கோம்.
அப்ப புடிச்சிட்டா மீன் எங்களுக்கு தானே.
நம்ம ரெண்டு பேர் போயிருந்தா புடிச்சிருக்கோம்.
நீங்க தனியா எடுத்து செஞ்சுக்கோங்க.
நீ
ஆஹ்
ஆமா, மீன் தான் உள்ள வெயிட் பண்ணிட்டு வாங்க எல்லாம்.
கஷ்டப்பட்டிருக்கோம் நாங்க 3 பேரும்.
நீங்க என்னடா கஷ்டப்பட்டீங்க?
நாங்க தான் இந்த இடத்துல இங்க பாருங்க.
அப்ப இன்னும் காவியா ரொம்ப கஷ்டப்படுதாமே.
அந்த பக்கத்தை நீங்க எடுத்து போட்டீங்க, இந்த பக்கம் நான் எடுத்து போய், இந்த பக்கம் நான்.
சரி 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 சரி.
வேலை செஞ்சிருக்கு நம்புற போல கிடைக்கும். தாட்டி வேலை செய்யாம போயிடும்.
பொந்துல பொந்தா கிடக்கீங்க, மலை பாம்பு மாதிரி இருக்கு.
மழை பாம்பு வெளியே வருது.
ஏய் நிறைய துள்ளுதப்பு.
ஒண்ணுமே இல்ல அதுல.
ஏய், நல்லா காசு.
கண்டு கண்டு செல்லா காசா?
அது வெறும் மூஞ்சி உள்ள.
ஒரே மூங்கி மரம் தான் கிடக்கு.
மீன்
மீன்.
கொலை ஒண்ணு அந்த அளவுக்கு இல்லையே, நல்லா இருக்கு. சரி, ஆனா சத்தம் அள்ளி போட்டிருக்கு.
காட்டுங்க காட்டுங்க
அது அப்படியே கொஞ்சம் எடுத்துக்கிட்டே வாங்க அந்த இது மண்ணெல்லாம்.
அதனால
காட்டுங்க. குப்பையை தான் அள்ளிட்டு வந்தீங்க போல.
கெண்டை.
சின்ன டேங்க் இருக்கா?
எங்க? அதை போட்டுக்கோ.
அது இருக்கு பாருங்க.
ஏய் ஏய் வேணாம்.
இதோ பாருங்க.
ஏய் ஏய் இங்க வா.
கெண்டை
என்ன இதோ பாருங்க.
கெண்டை கெண்டை.
Super super. ஏங்க இந்த குட்டை தாங்க நம்மளுக்கு ராசி. போட்டு அள்ளுங்க அள்ளுங்க. நீங்க இதை பொறுக்கி போட்டுங்க.
குட்டி குட்டியா
நிறைய பரவாயில்ல. அந்த ஏரியில அதுல புடிச்சதுக்கு இது கொஞ்சம் பெருசா நிறைய கிடைச்சிருக்கு.
மழையில அடிச்சு அந்த தண்ணி
இப்படி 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 இப்படி
விட்டுருமா?
இது தள்ளிட்டு நினைக்கிறாது.
விடு விடு விடு. காட்டு.
அது போயிட்டு
அது போயிட்டு அது இருக்கு.
இருக்கு.
ஐயோ எவ்வளவு பெருசு.
அடிக்கவே இருக்கு.
ஐயோ ஐயோ ஏ அப்பாடி. இது எப்படி தம்பி? நல்ல பெருசு.
விட்டீங்கன்னா இதுக்குள்ள போயிரும்.
ஏய், நான் எப்படி பிடிப்பேன்? வர வரன்னு இருக்கப்ப.
விடுங்க, நீங்க சும்மா
வேணாம், நல்ல பெருசு. இங்க பாருங்க, கிட்ட கிட்டக்கா நல்ல செம பெரிய வெறா மீன்.
கிட்ட வந்து பார்த்து விட்டு போகுது.
இங்க பாருங்க, நல்ல பெருசு.
இதை பிடிங்க.
தலையை பார்த்துருங்க.
இந்த கட்டு தலையை கட்டு. புடியப்பு புடியப்பு.
கண்ணால பார்த்து விட்டுருப்போம்மா.
ஐயோ அது நல்லா பெருசு.
இதோட
அது அதுல பெருசு. போடுப்பு போடுப்பு.
துள்ளிட இது
இவங்க நல்லா இதோட பெருசுங்க. அது உங்க மேல அடிச்சு போணுச்சு. அது கிடைச்சிரும்.
கிடைச்சிருமே. போங்க போங்க.
இந்த தடவை வெற்றி நிச்சயம்.
எட்டு
நீங்க 6 மணி நாளும் அதை பிடிக்கிறீங்க. நல்லா செம பெருசு. நாங்களும் போதும். கிட்டத்தட்ட 4 மணி நேரம் 5 மணி நேரமா இந்த ஆத்துக்குள்ளேயே நின்றுட்டு இருக்கோம். இந்த வெறா மீனுக்கு தானோ.
அண்ணி லாஸ்டா அடிச்சது பாருங்க.
செம இது. அவங்க மேல இப்படி அடிச்சு அப்படி ஓடுனுது. இப்ப இந்த தடவை வந்துருச்சு.
தெளிஞ்சிட்டு தூக்கலாம்.
தெளிஞ்சிட்டு தூக்கெல்லாம் தெளிஞ்சிட்டு சோறுலாம் வேணாம்.
கன்றுக்கு வந்தாலும்
நல்ல பெருசு பாப்பா, செம பெருசு. ஆனா வந்து நாங்க இவ்வளவு நேரம் வெயிட் பண்ணி பசியோட கிடக்கிறதுக்கு செம ஒர்த்து. நீங்களாம் இங்க நினைக்கலாம் என்ன இலக்கியா நீ சாப்பிட மாட்டியேன்னு. அடுத்தவங்க சாப்பிட்டு நம்ம சமைச்சு குடுக்கறது அதுவே நம்ம வயிறு ஃபுல்லான மாதிரிதான்.
இன்னைக்கு பாக்குறோம்.
ஆமா, நான் சாப்பிட மாட்டேன். அப்ப
ஏ முள்ளா பாரு,
பேடி குத்திட்டா
பாத்து பாத்து
கைய பிடிங்க நீ.
மணி தூக்கி போய் அடியில போடுது.
வெறும் கும்பியதான் அள்ளிட்டு வர போறீங்க பாரேன்.
தண்ணி செருப்பு நவுத்துங்க.
எங்க இருக்கு?
இதோட போதும். அந்த இடுப்பு வலியே கண்டுட்டு இதுல இருக்கும், வாங்க எடுத்துக்கிட்டு போவோம்.
நீங்க போடுங்க போடுங்க. இருக்கு மாட்டிட்டு மாட்டிட்டு.
எங்க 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 எங்க?
சரிங்க பாருங்க, மண்டே பாருங்க. உள்ள இறங்கிட்டு ஒண்ணும் இல்லைங்கிறா நான் சொன்னல.
ஒண்ணும் இல்லங்கிற மாதிரி அது
இரு இரு இரு. அண்ணா தண்ணி அதிகமா ஊத்துனா அப்படியே ஓடிரும்.
அவன் கையுங்கிறாங்க.
இங்க அங்க
அண்ணா சொன்னுச்சு கையில பட்டது, நீயும் காலுன்னுட்டான் அண்ணன்.
ஏ ஏ மொத டேய்
இதே இருக்கு.
ஏ
அந்த பக்கம் தள்ளி போட்டுறணும்.
அவ்வளவுதான் பாப்பா.
பாம்பு பாரு.
அண்ணி அண்ணி அன்னைக்கு வாங்கினதோட இது பெருசு.
எவ்வளவு இது பெருசு.
மாணிக்கம் ஜட்டிக்குள்ள போயிருந்தா உன் நிலைமை என்ன இருக்கும்?
பெருசு. அதே மீன் சைஸ் தானே பாப்பா?
இது பெருசு அதோட.
இந்தாண்ட இந்தாண்ட அண்ணி, இதுதான் இதான் அண்ணன் நெஞ்சில அடிச்சிட்டு போனது.
அதான் அதை விட பெருசா இது. அதுதான் அது ஓடிட போகுது.
போட்டா
வேணா அதெல்லாம் பொறுக்கி போட்டுக்கோ. உன்னோட ஆப்பிள் ஸ்னெயில
அவ்வளவுதானங்க, வேற மீன்கள் இல்லைங்க.
வேற இதுக்கு மேலாம் பிடிக்க முடியல.
போதும், இடுப்பு வலிக்குது.
புடிங்களா? யாராவது சொல்லுங்களா.
முரட்டு மீன். அன்னைக்கு ஆனா அன்னைக்கு ஆமா, இது ஃபர்ஸ்ட் பிடிச்சோல, அதை விட இது பெருசு.
அதோட இது பெருசு. இதான் போயிடுச்சு, விஸ்பர் போயிடுச்சு.
இது குறுக்க போய் வீட்டுக்கு போறேன், வீட்டுக்கு போறேன் பையோட.
ஆமா, ஏ வீட்டுக்கு போறாங்களாமே, கொடுங்க.
நீங்க அதான் அந்த கெண்டை குஞ்சு இருக்குல்ல, அதை எடுத்துட்டு உங்க வீட்டுக்கு போங்க.
நாங்க ஆனா நீங்க அதை பிடிக்கலைனாலும் மனசு வந்து ஆறாதுல, வந்திருக்க மாட்டாங்க.
வந்திருக்க மாட்டானா?
லாஸ்டா புடிச்ச பாருங்க அந்த வெறா மீன். அதுதான் காலையில இருந்து கஷ்டப்பட்டதுக்கு அந்த வெறா மீன் தான் எங்களுக்கு கிடைச்ச ஒரு மன ஆறுதல். ரெண்டு மீனும் நல்லா மொரட்டு மீன், அதுக்கு குட்டி போட்டா மாதிரி ஒரு 3 மீன் இருக்கு துணையா. அதுவே ஒரு குழம்பு வச்சிடலாம்ல இருக்கு பாப்பா. இன்னொரு பையில அந்த கெண்டை குஞ்சு சொல்லுவாங்கல்ல, அது இல்லாம அந்த இன்னொரு பையில இருக்கு பாருங்க, அதுவே நாங்க இன்னொரு குழம்பு வச்சிருவோம் போல இருக்கு. இப்பதான் முடிச்சுட்டு வந்தோம். காலையில இறங்குன நாங்க சாயந்தரம் ஆயிட்டு. இதுக்கப்புறம் போய் நாங்க சாப்பிட்டு, ஆமா நல்லா என்ஜாய் பண்ணோம்.
என்ஜாய் பண்ணமா இல்லையா?
அதுதான் உண்மை. நல்லா மீன் பிடிச்சோமோ இல்லையோ, ஆனா பசங்களுக்கு பசி வந்துட்டு எங்க கால் எல்லாம் சுத்தமா சோர்ந்து போயிட்டு டமட்டா அடிச்சதுல கை கால் வலியே வந்துருச்சு.
பசங்களுக்கு பசி வந்துட்டானா?
இதுக்கப்புறம் போய்
டவுட்டா?
நீச்சல்
நீச்சல் இல்ல, ஐயோ
இல்ல, அதான்
அசிங்கப்பட்டதா இருந்தா அசிங்கப்பட்டீங்க,
நான்
இல்ல,
நீங்க அசிங்கப்பட்டீங்க.
இல்ல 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 நாங்களாம்
நம்ம எல்லாம் சொல்றது அப்படிதான். தம் அடிக்கிறது.
நாங்க வந்து 90s கிட்ஸ்பா. நாங்க எங்க கிராமத்து பக்கத்துல வந்து டம்ட் அடிக்கிறது தான் சொல்லுவோம். அது கொஞ்சம் டீசெண்டா சொல்றதா இருந்தா நீச்சல் அடிக்கிறது. இதுக்கப்புறம் போய் நாங்க கும்பி பாகம் மாதிரி எங்க தலைலாம் நல்லா நாத்தமான நாத்தமா அடிக்குது. அதுக்கு மேல தோ ஒண்ணு கிடக்கு பாருங்க, அது ஊறி போய் உட்கார முடியல.
இதுதான் இன்னைக்கு என்ஜாய் பண்ணது.
அதான் என்ஜாய் பண்ணதே அவங்கதான். இதுக்கப்புறம் போய் நாங்க போர்ல போய் குளிச்சுட்டு அப்படியே கொஞ்சம் நிம்மதியா ஏதாவது வாங்கி சாப்பிட்டாதான்.
குளிக்கிறான். அவன் குளிக்காத இல்லையா?
அங்க ரெண்டு பேரும் முன்னாடி போன ரெண்டு ஆளு குளிக்குது.
யாரு அவனா கிடக்குறான். இதோ ரெண்டு ஆள் உக்காந்துருக்கா. எங்கடா இருக்கான் அந்த அர்னிஸ்? நான் ரெண்டு ஆள் உட்காந்துருக்கு, இங்க உட்காந்துருக்கோம். அது இல்லாம இதோ ஒரு 3 ஆள் உட்காந்துருக்கு. இத்தனை பேரும் உட்காந்துக்கிட்டு வரோம். போய் தான் ஏதாவது சாப்பாட்டுக்கு ரெடி பண்ணணும். சாப்பிட்டுட்டு தான் அடுத்தடுத்த வேலையை பார்க்கணும். இதோட வந்து இந்த வீடியோ தொடர்ந்துகிட்டே போனா இன்னும் 2 நாளைக்கு எடுக்க வேண்டியதா இருக்கும். அவ்வளவுதான்ப்பா, இதோட முடிச்சுக்கிறோம். இந்த வீடியோ கண்டிப்பா உங்களுக்கு பிடிச்சிருக்குன்னு நினைக்கிறேன். என்னதான் காசு பணத்தை கொடுத்து பசங்களை வந்து வெளிநாடு வெளியூர்னு நம்ம டூர் அழைச்சிட்டு போனாலுமே நமக்கு இந்த மாதிரி இயற்கையோட இயற்கையா பசங்களை இப்படி விளையாட விட்டு 4 கால் ஓடி அப்படி இப்படின்னு ஜாலியா என்ஜாய் பண்றது அது வேற தனி லைஃப் தான். அதனால வந்து அதிகபட்சம் நீங்க கிராமத்துப்புறமோ இல்ல கிராமத்துக்கு போற மாதிரி இருந்தாலோ இது மாதிரி கொஞ்சம் மண்ணில கிள்ளையும் விட்டு குட்டையில கிட்டையில விட்டு ஊற சொல்லுங்க. அதுதான் கொஞ்சம் என்ஜாய் பண்ணி விளையாடுவாங்க. சரி ஓகே, இதோட இந்த வீடியோ முடிச்சுக்கிறோம். அடுத்த வர வீடியோல வந்து ரொம்பவே இன்ட்ரெஸ்டிங்கான ஒரு வீடியோ உங்களுக்காக காத்துக்கிட்டு இருக்கு. அது உங்களுக்கு கண்டிப்பா பிடிக்கும்னு நினைக்கிறேன். அப்படி இந்த வீடியோ பிடிச்சிருந்தா மறக்காம சப்ஸ்கிரைப் பண்ணி சப்போர்ட் பண்ணுங்க. மீண்டும் அடுத்த ஒரு சூப்பரான பிளாக்ல பார்க்கலாம். டாடா.